என்ன கீதா, நேரமா வந்துட்டியா? ஆமாக்கா, வீட்லயும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சோறாக்கி குழம்பு வச்சு அவங்களையும் வேலைக்கு அனுப்பி விட்டு பிள்ளையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டேன். அதனால தான் காத்தாட இங்கே வந்து உட்காரலான்னு வந்திருக்கிறேன். ஆமாம்மா, காத்தாட இங்கே வந்து உட்கார எவ்வளோ குளு குளுன்னு இருக்குது. வீட்லயே எவ்வளோ நேரம் தான் அடைஞ்சு கிடக்குறது. வாங்கக்கா, வந்து நீங்களும் உட்காருங்க. அப்புறம்க்கா என்ன சாப்பாடு? வேற என்ன, டெய்லி அதே பருப்பு தான். பருப்பு போட்டால் தான் எங்கள் வீட்டில் தொண்டையிலேயே இறங்குது. பருப்பு குழம்பு தான் வச்சேன். அப்படியா, சரி சரிக்கா. ஏன் கீதா, நம்ம குமாரு கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்ல, அந்த பொண்ணை பாத்தியா? ஆ, நேற்று தான்க்கா போய் பார்த்துட்டு வந்தேன். அது பேர் ஏதோ சின்ன பொண்ணாமே. ஏன் கீதா, அதை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரியே இருக்குது, ஒட்டகச்சிவிங்கி மாதிரி இருக்குது. ஆமாக்கா, நான் கூட பார்த்தேன். கழுத்து பாருங்க, ஒட்டகச்சிவிங்கி கழுத்தாட்டமே தான் இருக்குது. பேரப்பாரு, சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு. நம்ம ஊர்ல பொண்ணு கிடைக்கலன்னு அந்த ஊர்ல போய் பொண்ணு எடுத்துட்டு வந்திருக்கிறான். ஆமாக்கா, அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு பேசுறது அவங்க மாமியாக்கு புரியலையா, அவங்க மாமியா பேசுறது அவங்க பொண்ணுக்கு புரியலையா. அப்படியாக்கா? ஆ கீதா, டெய்லி அவங்க வீட்டுல ஒரே கூத்தாதான் நடக்குது. அக்கா அங்க பாருங்க, அந்த பொண்ணு வருது. ஆமா, வரட்டும் வரட்டும். அந்த பிள்ளைய வச்சு செஞ்சு விட்டுறலாம். நம்மளுக்கு ஏங்க தேவையில்லாத வேலை, நம்மளும் சும்மா சன்னு பண்ணலாம். ஐயோ அக்கா, அது பேரு சன்னு இல்ல, ஃபன்னு. சரிக்கா, கோவப்படாதீங்கக்கா. வர வர நீ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிற. சரி சரி, பாத்துக்கிறேன் உன்னை.
அக்கா, என்ன பண்றீங்க?
வா கண்ணு வா. என்ன வீட்ல எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆ, முடிச்சிட்டேன்க்கா.
வா கண்ணு, வந்து குந்து கண்ணு.
என்ன வந்ததும் வராதுமா இந்த அக்கா நம்மள குத்துன்னு சொல்லுது? அக்கா, நீங்க ஏதோ சொன்னீங்க, எனக்கு சரியா புரியலக்கா.
வா கண்ணு, வந்து குந்து கண்ணு.
என்ன மறுபடியும் இந்த அக்கா குத்து குத்துன்னு சொல்லுது?
வா கண்ணு, வந்து குந்து கண்ணு. என்ன கண்ணு திரும்பி திரும்பி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிற?
ஓய், நீங்க பெரிய ஆள்வோ, உங்களை எப்படிக்கா நானு?
மரியாதை மனசுல இருந்தா போதும், வந்து குந்து கண்ணு.
அக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா.
ஐயா ஜாலி கண்ணு, இப்படி அடிச்சுட்ட.
ஆ, நீங்க தானக்கா குத்து குத்துன்னு சொன்னீங்க.
ஆமா, என்ன பொம்பளையா இருப்ப, இப்படி குத்தி புட்டிய? உனக்கு குந்துன்னு சொன்னது ஒரு தப்பா? குந்துனா உட்காருன்னு அர்த்தம்.
அக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. எனக்கு குந்துனா என்னன்னே தெரியாதுக்கா. என் காதுல குத்து குத்துன்னு தான் கேட்டுச்சு, அதுதான் தெரியாம குத்திப்புட்டேன்க்கா. மன்னிச்சு விடுங்கக்கா.
என்னம்மா இப்படி பண்ணிட்ட?
அக்கா சாரிக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா. வீட்டுக்கே போறேன்.
சரிக்கா, அந்த பிள்ளை தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுத, விட்டுருங்க. உன்னை குத்தி இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். சரி கண்ணு, உட்காரு கண்ணு. நீ மட்டும் தெரிஞ்சா பண்ணிருக்க போற.
இல்ல, நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
சரி சரி, அக்கா பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத. நீ என்ன தெரிஞ்சா பண்ணிருக்க போற, அதான் உனக்கு குந்துனா என்னன்னு தெரியாதுன்னே சொல்ற. உட்காரு.
அக்கா, சோறு கறிலாம் பண்ணிட்டீங்களா?
இல்லம்மா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கறி.
ஓ, மித்த நாள்லாம் என்ன கரைச்சா குடிச்சிட்டு இருப்பாங்க?
உங்க வீட்டுல என்னம்மா?
நீங்க என்ன கறியா வச்சீங்க?
அக்கா காலையிலேயே சோறாக்கி கறி வச்சிட்டோம்க்கா.
பாத்தியா கீதா, காலையில ராசா பொண்ணாக்கா கிட்ட என்ன குழம்புன்னு கேட்டேன். எங்க வீட்டுல தட்டைப்பயிர் குழம்புன்னு சொன்னுச்சு. இப்ப பாரு, அவ மருமக வந்து உண்மையா உளறிவிட்டா. அப்படியா கேட்டு வாங்கி தின்னுபிடுவோம் அவங்க கிட்ட.
அங்க என்னக்கா குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
என்னது குசு குசுவா? அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா தான். ஆமா, கறின்னு சொன்னீங்க, சிக்கனா மட்டனா?
கோய், காலையிலேயே அத்தை பெரும்பயிறு போட்டு கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சிருந்தாவோ.
என்னது பெரும் பயிரா?
ஆமாக்கா, இந்த பச்சை பருப்பு சின்னதா இருக்கும், அத மாதிரியே கொஞ்சம் பெருசா சிவப்பு கலர்ல இருக்கும்ல பெரும்பயிறு.
பெரும் பயிரா சிவப்பு கலர்ல இருக்குமா? அது என்னது? ஆமா, தட்டை பயிரையாவா சொல்ற?
ஆ ஆ அதாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய்லாம் போட்டு வச்சிருந்தாங்க புளிக்குழம்பாட்டம் புளி கரைச்சி ஊத்தி.
தட்டை பயிர் குழம்பையா நீ கறி குழம்புன்னு சொல்லிட்டு இருக்கிற?
கோய், எங்க வீட்டுல குழம்பெல்லாம் கறின்னு தான்க்கா சொல்லுவோம், அதுதான்க்கா அப்படி சொன்னேன்.
இல்ல பொண்ணுமா நீ. பாத்தியா கீதா, குழம்பு போய் கறி குழம்புன்னு சொல்லிவிட்டா நானும் கொஞ்ச நேரத்துல ராச பொண்ணக்காவும் தப்பா நினைச்சுக்கிட்டேன். அம்மாக்கா.
அம்மா.
சொல்லு குட்டி, என்னடி தங்கம்?
அம்மா, எனக்கு எனக்கு ஐஸ் வேணும்.
வேண்டாண்டி செல்லம், சளி பிடிச்சுக்கொண்டி அம்மு.
யாருக்கா இது? உங்க பிள்ளையா?
இல்லம்மா.
இப்போ உங்களை அம்மா அம்மான்னு வந்து கூப்பிடுது.
ஏய், என் பிள்ளை இல்லம்மா, என் பையன்.
போங்கக்கா, நீங்க ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க.
சரி சரி விடுமா. எங்க ஊர்ல எல்லாம் பொட்டை பிள்ளையெல்லாம் பிள்ளைன்னு சொல்லுவோம், பசங்களெல்லாம் பையன் தான் சொல்லுவோம்.
உங்க ஊர்ல எல்லாம் எல்லாத்தையும் பிள்ளைன்னு தான் சொல்லுவோம்.
ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு வழக்கம், அதுக்கு என்ன பண்றது? சரி விடு.
அம்மா, எனக்கு ஐஸ் கண்டிப்பா வேணும்மா. அம்மா வாங்கித்தாம்மா.
இப்பதான் காய்ச்சல் நல்லா இருக்குது, மறுபடியும் ஐஸ் வாங்கி கொடுத்து மறுபடியும் காய்ச்சல் வர்றதுக்கா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம் போ.
எனக்கு ஐஸ் வேணும்னா வேணும், எனக்கு வாங்கித்தா, இப்போ வேணும்.
ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஐஸ் இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப போறியா சப்புன்னு ஒரு அப்பு வைக்கிட்டா.
வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், வாங்கி தரியா இப்போ என்ன? எனக்கு வேணும் வேணும்.
என்ன பிள்ளை நீ? அம்மா இத்தனை தடவை சொல்றாங்கல்ல, வாங்கி வாங்கி கொடுத்தா சளி பிடிச்சிக்கோன்னு. என்ன பிள்ளையோ தெரியல போ.
ஐஸ் வாங்கி தர போறியா இப்போ என்ன?
என்ன பிள்ளை நீ? என்ன பிள்ளையோ தெரியல, இப்படி அடம் பண்ணிட்டு இருக்கிற. அம்மா பேச்ச கேட்க மாட்ட. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? நல்ல பிள்ளையா இருந்தா அம்மா பேச்ச ஒழுங்கா கேளு.
என்ன நல்ல பிள்ளை கெட்ட பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்? நான் என்ன பிள்ளையா? நானா பையன், தெரிஞ்சுக்கோ. உன்கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது? அன்னைக்கு என்ன பிள்ளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்த மூஞ்ச உடச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ. பனை மரம் ஒசரத்துக்கு தான் வளர்ந்துருக்குற, ஆனா உனக்கு சுத்தமா அறிவே இல்லை.
டேய் தம்பி அமைதியாரிடா. என்னடா அந்த அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கிற?
என்ன பொழுதனிக்கு என்ன பிள்ளை பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராதா?
அக்கா ஏதோ தெரியாம சொல்லிட்டா. கோச்சிக்காத சின்ன பொண்ணு, என் பையன் எப்பவுமே இப்படித்தான், சரியான கோவக்காரன் எங்க அப்ப நாட்டம். நீ கோச்சிக்காத கண்ணு.
போங்க, இந்த சின்ன பையன் கூட என்ன மதிக்க மாட்டேங்குது. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏ அங்க பாரு, அத்தை கோவப்படுறா. அத்தைகிட்ட சாரி சொல்லுடா.
நான்லாம் சொல்ல மாட்டேன் போ.
சாரி சொல்றியா என்ன? சாரி சொல்லுடா, சாரி சொல்லுடா, சாரி சொல்லுடா.
சாரி அக்கா.
அக்கா, பையனை ஏன்க்கா இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
என்ன என்ன சின்ன பொண்ணு, நான் எத்தனை தடவை சொல்றேன் கேக்குறானான்னு பாரு.
தம்பி நீ அழாத, அத்தை உனக்கு பிஸ்கட் கொண்டு வந்து தரேன், டீல முக்கி சாப்பிடு.
என்னது டீல முக்கியா? சின்ன பொண்ணு.
என்னக்கா?
நாங்க பிஸ்கட்டை முக்கிலாம் சாப்பிட மாட்டோம், தொட்டு தான் சாப்பிடுவோம்.
போங்கக்கா, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் எனக்கு கலாய்ச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. போங்க, நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
சின்ன பொண்ணு கோவப்படாத, நான் சும்மா தான் சொன்னேன். நின்னு சின்ன பொண்ணு.
போங்கக்கா, நான் எங்க வீட்டுக்கே போறேன், போங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. போங்கக்கா, நீங்க எல்லாரும் என்ன கலாய்ச்சிக்கிட்டே இருப்பீங்க. போங்கக்கா.
<laughs>